இன்னைக்கு வெளியில நிறைய இடங்கள்ல பேசிக்கிறது. ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஏதோ வந்ததுக்கு ஒரு 2 கருத்தை சொல்லிடுறேன். நிறையா நகைச்சுவை பாடல்கள்லாம் ரசிச்சிட்டீங்க. இன்னும் 35 வயசு இன்னும் இளைஞர்களுக்கு தெரியும், முரட்டு சிங்கிள் அப்படிங்கிறான். 34 வயசு 35 வயசு இன்னும் கல்யாணம் ஆகலை. இன்னைக்கு நிறைய பேரை அந்த காணொலி இங்கே உட்காந்து மேடம் பேசும்போது நானும் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். காரணம் என்ன அப்படின்னா, அந்த யூனிட்டி எங்கே இருக்கோ அங்கே பூரா வாழ்க்கை ஜெயித்திருக்கு. ஒற்றுமை எந்த சமூகத்திடம் இருக்கிறதோ அந்த சமூகம் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிக்கும் என்பதுதான் தமிழனுடைய மரபு. இந்த யூனிட்டி, இந்த ஒற்றுமை எங்கே இருக்கு, அதற்கு காரணம் என்னன்னா, இன்று உலகத்திலேயே, இன்று உலகமே திரும்பி பார்க்கிறது இந்தியாவை. ஏன் அப்படின்னா, இப்ப நேத்து ஒரு பதிவு, உலகத்தில் அதிக பேர் சுற்றுலா வரக்கூடிய விரும்பக்கூடிய இடம் இந்தியா. இந்தியாவில் குறிப்பாக சுற்றுலா வரக்கூடிய விரும்பக்கூடிய இடம் தமிழ்நாடு என்று அந்த குறிப்பு சொல்லுது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு ஏர்போர்ட் கட்டியிருக்கிறாங்க சார். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் பட்டிமன்றத்தை. ஏர்போர்ட் கட்டியிருக்காங்க. 51 தடவை அந்த கண்ணாடி உடஞ்சி உடஞ்சி விழுந்துருச்சு, எல்லாருக்கும் தெரியும். புள்ள ஊருக்கு போறான், போயிட்டு போன் பண்ணுங்கிறான், டொம்முன்னு விழுகுது 51 தடவை. ஆனால் என் முப்பாட்டன் கட்டிய ராஜராஜன் பெருவுடையார் திருக்கோவில் இன்று வரை யாராலும் அசைக்க ஒரு சில்லு கூட பெறாம இன்னும் நிக்குது.
தஞ்சாவூர் தஞ்சாவூர்.
காரணம் என்னன்னா, காலத்தை வென்று காவியமாக இன்றும் ராஜராஜ சோழனின் புகழை நாம் பரப்பி கொண்டிருக்கிறோம், பாடிக்கொண்டிருக்கிறோம், மேடைதோறும் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த சமூகத்திற்கு சொந்தமானவர் என்றாலும் கூட ஒட்டுமொத்த தமிழினத்திற்கும் முக்கியமானவர் ராஜராஜ சோழன் என்பதை இந்த வரலாற்றை நாம் மறந்துட்டோம் அப்படிங்கிறதா உண்மை. ஏன் 35 வயசு கல்யாணம் ஆகலைன்னா, குடும்பம் குடும்பமாக இருந்தது ஒரு காலத்துல. இன்னைக்கு கூட்டு குடும்பம் அப்படின்னா என்னங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் குடும்பம்னா என்ன அப்படின்னு சொன்னா தானே கூட்டு குடும்பத்தை பத்தி சொல்ல முடியும். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இன்றைய காலத்துல கூட்டு குடும்பம் அப்படின்னா என்னன்னா, கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து வாழ்ந்தா அது கூட்டு குடும்பம். அவங்க 2 பேரும் தனித்தனியா வாழ்ந்தா அதுக்கு பேர் தனி குடும்பம். இதாச்சும் தாலி கட்டி வாழ்ந்து இதுக்கு ஒரு பேர் இருக்கு. இப்ப சென்னையில ஒருத்தனை கேட்டேன், என்னடா அப்படி இருக்கியே என்ன அப்படின்னு கேட்டேன். அதுக்கு இன்னொரு கதையை ஒரு அம்மா சொன்னாங்க. அவங்க பையனை என்ன பண்ணியிருக்காங்க, மெட்ராஸ்ல படிக்க விட்டுருக்குறாங்க. அவனை போய் பார்ப்போமே அப்படின்னு போயிருக்கிறாங்க. வீட்டில் ஒரு பொண்ணு இருந்திருக்கு கூட. என்னடா அப்படி பொண்ணு இருக்கு, யாரா கல்யாணம் பண்ணியா? இல்லை இல்லை, ஜஸ்ட் ஃப்ரெண்ட், அவங்க பெஸ்டி எனக்கு அப்படின்னு இருக்கான். பெஸ்டி அப்படின்னு இருக்கான். அம்மா இது உலகமாடான்ட்டு அம்மாவும் அப்பாவும் திரும்ப பையனை பார்த்துட்டு ஊருக்கு வந்துட்டாங்க. வந்தோட்டி என்ன பண்ணியிருக்கான், அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். அம்மா ஒன்றும் கோச்சிக்காத, அதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு அவன்கிட்ட சொல்லியிருக்கு, உங்கள் அம்மா வந்துட்டு போனதுலேருந்து நம்ம வீட்டில் ஒரு கரண்டியை காணோம், 2 நாள் ஆச்சு, நான் கேட்கக்கூடாதுன்னே நினச்சேன், உங்கள் அம்மாட்ட கொஞ்சம் ஃபோன் பண்ணி கேளுன்னு அந்த பெஸ்டி ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்ட் சொல்லியிருக்காங்க. இந்த பையனும் அந்த புள்ள பேச்சை கேட்டுக்கிட்டு பெத்த தாய்க்கு ஃபோன் பண்ணி, அம்மா கோச்சிக்காத, நீ வந்துட்டு போனதுல இருந்து இந்த ஒரு சில்வர் எவர் சில்வர் கரண்டியை காணாமா, என்னுடைய ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு அதை கேட்குறாங்க, எதுவும் மாறி கீறி நீ எடுத்துகிட்டு போயிட்டியாமான்னு. அதுக்கு அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க, யார் கிராமத்துலேருந்து இங்கேருந்து போனவங்க சொல்லியிருக்கிறாங்க, அது ஒன்றும் இல்லடா தம்பி, அந்த கரண்டியை நீ உன் கேர்ள் ஃப்ரெண்டோட ரூமில் பெட்டுக்கு நடுவுல தான் வச்சுட்டு வந்திருக்கேன். ஒருவேளை நீங்க அந்த ரூமுக்கு போயிருந்தா இந்நேரம் 2 நாள்ல அந்த கரண்டியை நீங்க கண்டுபிடிச்சிருக்கலாம். நீங்க இது வரைக்கும் அந்த ரூமை திறந்து அந்த புள்ள அங்கே போக கிடையாது, இன்னும் நீ கல்யாணமும் பண்ண கிடையாது, கெஸ்டிங்கிற கேர்ள் ஃப்ரெண்டுங்கிற நீ உருப்பட போறதும் கிடையாதுடான்னு அந்த அம்மா போன வச்சுட்டாங்க. காலம் கெட்டுருச்சு. இன்னைக்கு நம்ம சொல்லி கொடுக்குற நிலைமையில இருக்கு. அண்ணன் தம்பி நான் ரொம்ப விரிவா பெருசாலாம் பேசுறதுக்கு 2 மணி நேரம் தீர்ப்பு சொல்றதுக்கு இந்த நோட்டை மூடி வச்சிடலாம். உள்ளார்ந்து அவ்வளவு விஷயங்கள் இருக்கு சார். நாங்க எங்க அக்கா தங்கச்சியோட நான் 3 பேரோட பிறந்தாள் சார். சும்மா ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். அதுல எது சந்தோஷம்னா இன்னைக்கு எல்லாம் இருக்கு. இன்னைக்கு வீடு, வாச, காரு, நமக்குன்னு பட்டிமன்றத்துல நமக்குன்னு ஒரு உலகம், நம்ம பெரிய டிவியில இருக்கணும், வெளிநாடு போகணும், அந்த ஆசையெல்லாம் இல்லை. நமக்குன்னு ஒரு உலகம், நம்மளா போயிட்டு இருக்கோம். ஆனால் எது சந்தோஷம் அப்படின்னா இன்னைக்கு எல்லாம் இருக்கு, இதை அனுபவித்ததற்கு என் தாய் தந்தை என் கூட இல்லை. ஆனா அன்னைக்கு ஒண்ணும் இல்லை, சும்மா சோத்தை போட்டு குழப்பி ஆளுக்கு ஒரு கை அப்படி கொடுக்கும்போது அந்த அக்கா தம்பி தாய் தகப்பனுங்கிற உறவோடு அன்னைக்கு இருந்த காலம் இன்னைக்கு கோடி ரூபாய் கொடுத்தாலும் திரும்ப வருமா அப்படிங்கிறது மட்டும்தான் என் கேள்வி.
அன்னை ஊற்றிய பிடி சோற்றில் ஆயுள் முழுக்க பசி மறந்தோம். ஒற்றை கண்ணில் அடிபட்டாலும் 10 கண்ணில் வழி கண்டோம். பள்ளிக்கூடம் வந்ததில்லை, பாசம் என்னும் நூல் ஒன்றை வேதங்கள் நான்கும் சொன்னதில்லை. எங்கள் கதை போல் வேறொன்றை, அது ஒரு அழகிய நிலா காலம். கனவினில் தினம் தினம் உலா போகும் நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள்.
அந்த கால வாழ்க்கை இன்னைக்கு மீட்டெடுக்க முடியுமா? இந்த குடும்ப மகிழ்ச்சி, குடும்பத்துடைய மனநிறைவு அன்னைக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு கிடைக்குமா அப்படின்னு இவங்க கேட்டிருக்காங்க. ஆனால் இவங்க சொல்றதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு வாழ்க்கை நல்லா இல்லையா? சமயத்துல ஒரு படம் வந்துச்சு, ஒரு குறும்படம், பார்க்கலாடி கூட நெட்லனா பாருங்க, the great Indian kitchen அப்படின்னு அந்த படத்தோட பேர். ஒரு மலையாள மூவியை தமிழ்லேயே டப் பண்ணியிருக்காங்க. ஒரு 4-5 நிமிஷம் ஒரு குறும்படம் நான் பார்த்தேன். அதுல ஒண்ணும் இல்லை, அந்த அம்மா என்ன பண்ணுது, வீட்டுக்காரம்மா கணவர்கிட்ட